ஒரு ஏடிஎம்ஐயும் பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெல்லுங்கள் அதாவது வந்து இதை வந்து க்ளீன் பண்ண அதாவது இப்போ காஸ்டிங் செய்யக்கில்லை நாங்கள் மெட்டில் வந்து அனைவருக்கும் வணக்கம் எனது பேர் வந்து மகேந்திரன் கமலரூபன் நான் கிளாச்சி மாவட்டத்தை சேர்ந்த நான் இப்போது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறேன் நான் வந்து இந்த சிற்பங்களை செய்ய ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ் வந்து ஸ்கூல் டைமில் வந்து எங்கள் அப்பா ஒரு தச்சு தொழிலாளி அதால் வந்து அங்கே இந்த மரச்சேதுக்கள் செய்ய செய்கிறதுக்கான சில அண்ணாக்கள் வந்து அங்கே எங்களோட வீட்டை வச்சு அந்த மரச்சேதுக்கள் செஞ்சு கொண்டுருந்தாங்க அப்போ அந்த சிலைகளை பார்க்கும்போது நான் வந்து என்னென்ன என்னாலையும் அந்த சிலைகளை உருவாக்க முடியுமன்ற ஒரு தோட்டில் வந்து அந்த மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்போ நான் வந்து ஒளி அப்பாடை போய் கேட்டேன் அப்போ தரமாட்டேன்னு கூடா அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் வந்து ஒரு பழைய ஒரு ஒளி ஒன்று இருந்துச்சு அப்போ அந்த ஒளியை தான் நல்லா தீட்டி போட்டு அதை வந்து ஒரு பழைய ஒரு பழைய ஒன்று கூட இருந்துச்சு அந்த பழைய வந்து அடித்து ஒரு சி சில ஒரு உருவம் உண்டை செதுக்கினேன் அப்போ செதுக்கும் போது எனக்கு தோணுச்சு ஆ நல்லா இருக்குது மட்டாக்கலாம் அம்மா பார்க்கும்போது வந்து நல்லா இருக்கலாம் அம்பி அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் தன் மேலே இந்த துறைக்குள்ள தான் என்னோடய இது இருக்கும் முண்டே மற்ற வந்து இங்கே ஜஃப்னாக்கு வேறு வரும்போது வந்து சிற்பத்துறை எடுக்கிறதா ஓவியத்துறை எடுக்கலாம் ரெண்டு சாய்ஸ் வந்து காணப்படுச்சு அப்போ நான் அதில் வந்து சிற்பம் எனக்கு முதலே ஒரு மரச்சதுக்களில் வந்து ஒரு ஈர் பண்ணிருந்துச்சு அப்போ நான் சிற்பத்துக்கில் தேர்ந்தெடுக்க சிற்பத்துக்கு போகணும்னு போனேன் போனது தான் தெரிஞ்சுது மரச்சதுக்கள் மட்டும் சிற்பம் இல்லை அதில் வந்து கணக்கு மெட்டீரியல் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஆக்கங்கள் படைப்புகள் எவ்வளவோ இருக்குது அப்போனா அந்த இதுக்குள்ள போனதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து மிகவும் பிடிச்ச கொண்டு வந்து இந்த பயூர் காஸ்டிங் அது வந்து மிகவும் பிடிச்சது அதில் வந்து மொடல் காஸ்டிங் மெட்டல் காஸ்டிங் தரக்கோட்டா அப்படின்னு எக்கச்சக்கமான விக்கள் வந்து அதுக்குள்ளே இருந்துச்சு இப்போ வந்து நான் வந்து வெறும் மூன்று வருஷத்தில் செய்யப்பட்ட ஆக்கங்கள்லாம் நிலவும் என்னமே விதமான படைப்புகள் வந்து நான் ஓட் கமிஷன் ஒர்க் வந்து எவ்வளோ செய்திருக்கேன் அதுவும் வந்து கமிஷன் உட்காந்து அவ்வளவு செஞ்சிருக்கேன் ஏழு அடிச்சில எட்டு அடிச்சில அப்படியான ஓட வந்து நான் இப்போ செய்து கொண்டு வரேன் வருங்காலங்களில் வந்து என்னன்னு சொன்னா இப்ப வந்து இங்க வந்து எத்தனையோ படைப்பாளிகள் வந்து திறமையான படைப்பாளிகள் வந்து எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்க வந்து வெளியில தெரியாதபடியே அவங்களோட படைப்புகள் வந்து வெளியில அந்த அளவுக்கு ரீச் ஆகலை மற்றபடி அந்த அவங்க இப்ப திறமையான கலைஞர்களோட சேர்ந்து வந்து வருங்காலத்தில் நான் வந்து பயணிக்கணும் அவங்களோட சேர்ந்து நம்மளோட இந்த சில நாக்கங்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து போக வேணுமென்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் இருக்கேன் இந்த வேர்க் வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண வேர்க்கில் வந்து நான் முதல்ல வந்து இந்த மறைச்சதுக்குள்ள அதுகளில் இருந்தால் வந்து நான் அதுக்கப்புறம் இங்கே வந்து மெட்டல் காஸ்டிங்கின்ற ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்ற பிறகு நான் அந்த மெழுகளை ஃபர்ஸ்ட்டுக்கு செஞ்சு அதுக்கு பிறகு பித்தளையை வார்த்து ஊற்றி இந்த சிப்பம் செய்தது இந்த இதை வந்து நான் கன்சர்ட்லாம் செய்தேன் நான் என்ன கன்சர்டண்டா உண்மையிலேயே ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து ஒரு வாழ்க்கை வந்து இந்த ஒரு தேர்ட் தொடங்கி ஒரு தேர்டல்லையே முடிகிறதான் இந்த வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அதில் வந்து இந்த வடமானத்தில் இந்த காணா போன ஆட்களோட மனநிலை வந்து என்ன மோசமான ஒரு நிலைமை தானே என்னென்னா நானும் அந்த இதில் வந்து சூழ்நிலேருந்து வந்த நான் எங்கள் ரெண்டு நாட்களும் எங்கேயும் தெரியல அதால் வந்து என்னோட கன்செர்ட் பேக்கை வந்து நான் ஒரு சிற்பத்தை செய்யும்போது அந்த சிலைக்குள்ளே கன்செர்ட் போனாலும் நான் தனியாக இருக்கும்போது இல்லை வேறு இதில் இருக்கும்போது வந்து அதிகமான இதில் வந்து அவருடைய தேடல்கள் அந்த எங்கே இருக்காங்க என்ன செய்கிறாங்கன்ற அந்த மைண்ட் செட்டுக்குள்ளேயே போய்கொண்டிருக்கும் அதை அதைத்தான் இந்த விக்கில் வந்து கொண்டு தெரியும் இது வந்து தேடல்லையே ஒரு தேடல் முடிவே இல்லாத ஒரு இதில் வந்து போய்கொண்டிருக்கிறதான் இந்த இதில் காட்டி காட்டியிருக்கேன் கலைஞர்களுடைய வரைய வந்து அவசியமாக இருக்குது ஏன்னா ஒரு உருவாக்கம் வந்து ஒரு தியரி இருக்கும் இந்த இந்த மெதட்லாம் நீங்கள் போகணுமென்ற ஒரு அடிப்படை ஒன்று இருக்கும் ஆனால் நீங்கள் புது கலைஞர்கள் வரும்போது நீங்கள் படைப்புகளை ஆக்கம் ஆக்கம் செய்யும்போது வந்து உங்களுக்கே தெரியும் அதுக்கு இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த இது மெட்டீரியல் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஊடகம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்போ அதால் வந்து நம்ம ஏரியாவுக்கு நம்ம சமுதாயத்துக்கு நின்று ஒரு மார்க்கெட் நம்மளோட அந்த வெளிநாட்டுகள் இருந்து வந்து நம்மளோட இடத்துல வந்து சிலைகளை உருவாக்குறதுக்குரிய ஒரு தன்மை வந்து நாம் புது கலைஞர்களோட படைப்புகளால் வந்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் புது கலைஞர்கள் வந்து இந்த துறைகளுக்கு வந்து அழிய விடாமல் உள்ள வர வேணும் இது வந்து டூல்ஸ் வந்து நான் பெருமளவில் வந்து பாதிக்கலை இது வந்து பயன்படுத்தி தான் இதை இப்போ இப்போ வரைக்கும் நான் ஜூஸ் பண்ணி கொண்டிருக்கேன் சில பெரிய வேலைகளுக்கு வந்து